தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் மாதாந்திர செயற்குழு கூட்டம் அதன் முக்கிய நிர்வாகிகள் இன்றி சென்னையில் நடைபெற்றது. நடிகர் சங்க துணைத் தலைவர் பொன்வண்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த செயற்குழு கூட்டத்தில் செயற்குழு உறுப்பினர்களான நடிகைகள் குட்டி பத்மினி, சோனியா, நடிகர்கள் ராஜேஷ், நந்தா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தென்னிந்திய நடிகர் சங்க தலைவர் நாசர், பொதுச் செயலாளர் விஷால், பொருளாளர் கார்த்தி, துணைத் தலைவர் கருணாஸ் ஆகிய முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்காமல் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய நடிகர் சங்க துணைத் தலைவர், புதிய நிர்வாகிகள் மீது எழுப்பப்பட்டுள்ள புகார்களை சட்டப்பூர்வமாக எதிர்கொள்வோம் என்றார்.
முழுமையாக 100 விழுக்காடு நேர்மையோடு இந்த நிர்வாகம் செயல்படுகிறது என்பதை ஆணித்தரமாக அடித்து நாங்கள் சொல்லிக்கிறோம். எல்லாத்தையும் மன்றங்களில், நீதிமன்றங்களில் நாங்கள் நேர்மையாக அணுகுவோம். அது வந்து பயப்படணும்னோ அல்லது வந்து யாருக்கும் வந்து பதில் சொல்லக்கூடாது என்பது அல்ல. அனைவரையும் மதிக்கிறோம். எங்களை கேள்வி கேட்பவர்களைத்தான் அதிகமாக நாங்கள் மதிக்கிறோம். ஏன் தெரியுங்களா? எங்களுடைய செயல்பாடு இன்னும் வீரியமாக இருக்கும் அப்போ தான். அதனால் நீதிமன்றத்தில் அனைத்து விஷயங்களும் நீதிமன்றத்தில் இருக்கிறது. அந்த நீதிமன்றத்தில் எங்களுடைய செயல்பாடுகள் அனைத்தையும் முழுமையாக நாங்கள் வெளிப்படுத்தி எங்களை நாங்கள் நிரூபிச்சுக்குவோம் அப்படிங்கிற எங்களுக்கு நம்பிக்கையும் இருக்குது. அதை இந்த நேரத்தில் மிக நேர்மையாக நான் பதிவு பண்ணிக்கிறோம்.
முதலமைச்சர் ஜெயலலிதா உடல் நலம் பெற வேண்டி கூட்டு பிரார்த்தனையை செயற்குழு உறுப்பினர்கள் மேற்கொண்டதாகவும் பொன்வண்ணன் கூறினார்.